காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, அத்வைதம் பிரிவில் பகுதி பத்தொன்பது. அத்வைத சாதனை, மத சித்தாந்தங்களின் சாராம்சம். இந்த லோகத்துக்கெல்லாம் காரணமாக ஒரு பரம்பொருள் இருக்கிறது. நமக்கும் அதுதான் காரணம். நம்மை அதுதான் படைத்திருக்கிறது. நாம் அல்ப ஜீவாத்மா, அது மகத்தான பரமாத்மா. ஜீவாத்மாவாக உள்ள நாம் மறுபடி போய் அந்த பரமாத்மாவோடையே சேர்ந்து விட வேண்டும். அப்போதுதான் சம்சாரம் சுற்றி சுற்றி வரும் ஜனன மரணச் சுழல், கர்மா நம்மை படுத்தி எடுக்கும் பாடு, இந்த மனசின் ஓயாத உழப்பரிசல் எல்லாம் தீர்ந்து பேரின்ப நிலையை அடையலாம். சம்சார சுழலில் இருந்து விடுபட்ட அந்த நிலைக்குத்தான் வீடு என்றும் மோக்ஷம் என்றும் பேர். அதை அடைந்துவிட்டால் அப்புறம் அழிவில்லாமல் சாவில்லாமல் சாஸ்வதமாக சாந்தி அனுபவிக்கலாம் என்று சொல்லவும், என்ன பண்ணினால் நாம் அப்படி போய் பரமாத்மாவை அடையலாம் என்று வழிகாட்டி கொடுக்கவுமே மதம் என்பது இருக்கிறது. ஒவ்வொரு மத சித்தாந்தமும் பரமாத்மாவுக்கு ஒவ்வொரு பெயர் கொடுத்திருக்கிறது. ஒன்று சிவன் என்கிறது, ஒன்று விஷ்ணு என்கிறது, சக்தி என்று இன்னொன்று சொல்கிறது. இப்படி இப்படி பண்ணினால் சிவன் இருக்கிற கைலாசத்திற்கு போகலாம், அதுதான் மோக்ஷலோகம் என்று ஒன்று சொல்லும். இன்னொன்று விஷ்ணு இருக்கிற வைகுண்டம் தான் மோக்ஷலோகம், அதற்கு போய் சேர இன்னின்ன பண்ண வேண்டும் என்று சொல்லும். இப்படியே அம்பாள் இருக்கும் ஸ்ரீபுரம் என்பதுதான் மோக்ஷஸ்தானம், பிள்ளையார் இருக்கும் ஆனந்த புவனம்தான் மோக்ஷம், சுப்பிரமணிய சுவாமி இருக்கும் ஸ்கந்தகிரிதான் மோக்ஷம். ராமரும் கிருஷ்ணரும் கூட அவதாரம் முடிந்த பிறகு வைகுண்டம் போய் விஷ்ணுவிடம் ஐக்கியமாகிவிடவில்லை. ராமருக்கென்றே தனியாக சாகேதம் என்று திவ்யலோகம் இருக்கிறது, அதுதான் மோக்ஷம். இதே மாதிரி கிருஷ்ணருக்கென்றே தனியாக கோலோகம் என்று இருக்கிறது, அதுதான் மோக்ஷலோகம் என்று ஒவ்வொரு உபாசனா மார்க்கத்தில் பரமாத்மாவுக்கும் அது இருக்கும் இடத்திற்கும் ஒவ்வொரு பெயரை சொல்லி அங்கே போய் சேர்ந்து விட்டால் அப்புறம் சம்சார கஷ்டம் இல்லை, சாஸ்வத சௌக்கியம்தான் என்று சொல்லியிருக்கிறது. மோட்சத்தில் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் எப்படிப்பட்ட உறவு இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொரு சித்தாந்தம் ஒவ்வொரு விதமாக சொல்லும். பரமாத்மாவுக்கு முழுக்க வேறாகவே மோட்சத்திலும் ஒரு ஜீவாத்மா இருந்து கொண்டு அதை சாஸ்வதமாக பக்தி பண்ணி கொண்டு அதனால் சாஸ்வதமான ஆனந்தத்தை அனுபவிக்கும் என்று ஒரு சித்தாந்தம் சொல்லும். அதற்கு பேர் துவைதம். இன்னொன்று, அப்படி முழுக்க வேறாக இல்லாமல் ஜீவாத்மாவுக்கென்று தனியாக ஒரு உயிர் மோட்சத்திலும் இருந்து அது பக்தி பண்ணி கொண்டிருக்கும் என்பது வாஸ்தவம்தான் என்றாலும் தன்னுடைய இந்த உயிருக்கு உயிராக அந்த பரமாத்மா அந்தர்யாமியாக இருக்கிறது என்ற உணர்ச்சியை அது பெற்றிருக்கும் என்று சொல்லும். அதற்கு பேர் விசிஷ்டாத்வைதம்.
இன்னொன்று, சூரியன் உதயமான அப்புறம் நட்சத்திரங்கள் எல்லாம் அழிந்து போய்விடுவதில்லை. ஆனாலும் தாங்கள் இருப்பதே தெரியாமல் சூரிய பிரகாசத்தில் அழுந்தி மங்கி போய்விடுகிறதோ இல்லையோ, அப்படித்தான் மோட்ச லோகத்தில் ஜீவாத்மா அழிந்து போய்விடாமல் இருந்தாலும் தன்னுடைய அல்பமான ஞானமயமான உயிர் உணர்வு பிரகாசத்தை இழந்து பரமாத்மாவின் பேரறிவான சைத்தன்யத்தில் அழுந்தி கிடக்கும் என்று சொல்லும். அதற்கு பேர் சைவ சித்தாந்தம். இப்படி இன்னும் பல இருக்கின்றன. ஆதிசங்கர பகவத்பாதாள் நிலைநாட்டியுள்ள சித்தாந்தத்திற்கு அத்வைதம் என்று பேர். அது என்ன சொல்கிறதென்றால், இத்தனைக்கும் வித்தியாசமாக ஒரே பெரிய போடாக போட்டுவிடுகிறது. லோகத்திலே இருந்து, அதாவது சம்சாரத்திலிருந்து, சம்சாரம் லோகத்தில்தானே நடக்கிறது, அப்படிப்பட்ட இந்த லோகத்திலே இருந்து தப்பித்து ஒரு ஜீவாத்மா பரமாத்மா இருக்கும் மோட்ச லோகத்துக்கு போய் அவரோடு சேர வேண்டும் என்ற பொதுவான அடிப்படை கொள்கையில் வரும் இகலோகம், மோட்சலோகம், ஜீவாத்மா பரமாத்மாவை சேர்வது, அப்போது ஏற்படும் உறவு என்ற எல்லாவற்றையுமே அத்வைத சித்தாந்தம் அடித்து தள்ளிவிடுகிறது. இகலோகம் என்று ஒன்று அசல் சத்தியமாக இருக்கவே இல்லை, அது வெறும் மாயக்காட்சிதான் என்கிறது. மோட்சம் என்கிறதும் ஒரு லோகமோ இடமோ இல்லை. மனஸ் என்பதிலிருந்து ஆத்மா விடுபட்ட நிலைதான் மோட்சம். அது இங்கேயே இப்பவே சித்தித்தாலும் சித்திக்கும். ஆகையால் செத்துப்போன அப்புறம்தான் மோட்சம் என்று இல்லாமல் சரீரத்தில் ஒரு ஜீவன் இருக்கும்போது கூட முக்தனாகலாம். ஞானி என்று நாம் பார்க்கும் ஒருவன் நமக்கென்னவோ லோகத்தில் இருக்கிறார் போல தெரிந்தாலும் வாஸ்தவத்தில் அவன் மோட்சத்தில்தான் இருக்கிறான் என்கிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேர்வது, அப்போது அவர்களுக்குள் ஏற்படும் உறவு ஆகிய விஷயமாகவும் சேர்கிறது என்றே கிடையாது, உறவு என்றும் கிடையாது. இரண்டு பேர் இருந்தால்தானே ஒருத்தர் மற்றவரோடு சேர்ந்து ஏதோ ஒரு உறவு ஏற்படுத்தி கொள்ள முடியும். வாஸ்தவத்தில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இரண்டு வெவ்வேறு ஆசாமிகளே இல்லை, இருக்கிறது ஒரே ஆத்மாதான். பிரம்மம் என்பது அதுதான். அது தனக்கு வேறாக எதுவும் இல்லாத ஒன்றாக தான் தானாக இருக்கிற அனுபவத்தை தவிர ஒரு எண்ணமும் இல்லாமல் இருப்பது நிர்குண பிரம்மம் என்று அதனால் தான் சொல்வது. ஆனாலும் அந்த பிரம்மத்தின் ஆதாரத்தை கொண்டே அதே சமயத்தில் அந்த பிரம்மத்தையும் மறைப்பதாக ஒரு மாயாசக்தி தான் லோகம் என்கிற ஜால காட்சியை, மேஜிக் ஷோவை காட்டுகிறது. வெள்ளை ஸ்கிரீனின் ஆதாரத்தில் தானே சினிமா ஓடுகிறது. ஸ்கிரீன் இல்லாமல் அந்த காட்சி கிடையாதல்லவா? ஆனாலும் அந்த காட்சியே ஸ்கிரீன் தெரியாதபடி மறைத்தும் விடுகிறது. மறைந்தாலும் தன்மேல் ஓடுகிற காட்சி எதனாலும் பாதிக்கப்படாமல் ஸ்கிரீன் இருக்கிறபடியே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் பிரம்மத்தின் ஆதாரத்தில் லோகமாயா நாடகம் நடப்பதும். இதிலே கூடுதலாக ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், பிரம்மம் பிரம்மமாகவே ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் அதுவே மாயா சக்தியினால் தனித்தனி அந்தகரணங்களை பெற்று தனித்தனி ஜீவர்களாகவும் ஆகியிருக்கிறது.
சாதனை பண்ணி அந்த அந்தகரணத்தை போக்கிக் கொண்டு விட்டால் ஜீவனே பிரம்மமாகி விடுவான். அதாவது ஜீவாத்மா பரமாத்மா என்ற இரண்டு பேர் சேர்கிறது என்பதே இல்லை. இவனேதான் அவனாக தன்னை தெரிந்து கொள்கிறான். ஒருத்தனேதான் தன் நிஜமான ஸ்வரூபம் தெரியாத போது ஜீவன் என்று சொல்லப்படுகிறவனாகவும் தெரிந்தபோது பிரம்மமாகவும் இருப்பது. இரண்டு வேறே ஆசாமிகளே இல்லை. மனஸ் என்கிற கட்டை போட்டு கொண்டிருந்ததால் ஜீவன் என்ற பெயரில் இருந்த பிரம்மம் அந்த கட்டை உதறிவிட்டு தான் தானாக இருப்பதில் யாரும் யாரோடும் சேரவில்லை. அங்கே ஒரு விதமான உறவும் இல்லை. நமக்கே நாம் என்ன உறவு? கட்டவிழ்த்து விடுதலை கிடைப்பதுதான் மோட்சம். ஆதலால் அதை மோட்ச லோகம் என்ற இடத்தை சம்பந்தப்படுத்தி சொல்ல இடமே இல்லை. இப்படி அத்வைதம் ஒரே போடாக போட்டு விடுகிறது. மனசை கழற்றி போட்டுவிட்டால் நாமே பிரம்மம், இங்கேயே மோட்சம் என்றால் நமக்கு இத்தனை ஈஸியாக இப்பேற்பட்ட சித்தியா என்று ஆச்சரியமாய் இருக்கிறது. நமக்கு மேலே பரமாத்மா என்று ஒருத்தர், அவருக்கு கீழேதான் நாம் என்று இருக்கிற நிலையையே பேரானந்தமான முடிவு நிலை என்று சொல்லி அதை அடைவதற்கும் எங்கேயோ எட்டாததாய் இருக்கும் மோட்சலோகத்திற்கு போக வேண்டும் என்று மற்ற சித்தாந்தங்கள் சொல்வதாயிருக்க, நமக்கு மேலே ஒரு சுவாமி, அதற்கு கீழே நாம் என்று இல்லாமல் நாமே சுவாமியாய் இருக்கிற மகா மகா பேரானந்தத்தை முடிவு நிலையாக சொல்கிற அத்வைத்தமோ அதை அடைய எந்த எட்டாத லோகத்துக்கும் போக அவசியம் இல்லாமல் இங்கேயே அடையலாம் என்றும் சொல்கிறதே. எத்தனை சுலபமாக எத்தனாம் பெரிய லாபம் என்று ஆச்சரியமாய் இருக்கிறது. ஆனால் பெரிய ஆனால் மனசை கழட்டிவிட்டால் தானே அந்த அத்வைத சித்தி. அப்படி கழட்டுவதுதான் மகா கஷ்டமாய் இருக்கும். கழட்டிவிட்டால் உடனே பரம ஈஸியாக பிரம்மானந்த மோட்சம் என்பது வாஸ்தவம். ஆனால் கழற்றுவது தொள தொளவென்று சட்டை போட்டு கொண்டிருந்தால் சுலபமாக கழற்றி போட்டுவிடலாம். இறுக்கமாக இருந்தால் சிரமம்தான். அதைவிட மேல் தோலையே கழட்டி போடு என்றால் எத்தனை கஷ்டம். அந்த மாதிரி நம் உடம்போடையே ஒட்டி கொண்டு தோல் இருக்கிறது போலத்தான் உள்ளே மனஸ் கெட்டியாக ஒட்டி கொண்டிருக்கிறது. துணியில் அழுக்கு அப்படியே சிக்கு பிடித்திருக்கிற மாதிரி. சிக்கு போய்விட்டால் துணி சுத்தமாகிவிடும். புதுசாக சுத்த துணியை சிருஷ்டி பண்ணவில்லை, ஏற்கனவே இருக்கிற துணியைத்தான் சிக்கு போக்கி சுத்தம் பண்ணுவது. அந்த மாதிரி ஜீவனுக்கு புதுசாக பிரம்மம் என்ற ரூபத்தை சிருஷ்டி பண்ணவில்லை. தற்போது பிடித்திருக்கிற சிக்கான மனசை தேய்த்து சிக்கை போக்கிவிட்டால் போதும், அவனே தன்னுடைய நிஜஸ்வரூபமான பிரம்மமாக நிற்பான். ஆனால் அந்த சிக்கு நன்றாக கெட்டியாக பிடித்து கொண்டிருப்பதை போக பண்ணுவதுதான் அசாத்தியமாக இருக்கிறது. மனஸ் லேசில் அழிய மாட்டேன் என்கிறது. மனஸ் என்பது என்ன? எண்ணங்களை உற்பத்தி பண்ணும் கருவி. எண்ணம் நின்று போனால் மனசும் இல்லாமல் போய்விடும். ஆனால் எண்ணத்தை தான் நிறுத்தவே முடியவில்லை. அது சதா சர்வதா நாலு கால் பாய்ச்சலில் எங்கேயாவது பீத்து கொண்டு ஓடுவதாகவே இருக்கிறது.
எத்தனையோ அனுபவங்கள் அனுபோகங்கள் நாம் கண்டிருக்கிறோம், கண்டுகொண்டே இருக்கிறோம். நமக்கு தெரிந்து இந்த ஜன்மாவில் தெரியாமல் எத்தனையோ பூர்வ ஜன்மாக்களில் அதுகள் ஒவ்வொன்றின் சுவடும் எண்ணத்தின் வேறாக மனசுக்குள் நன்றாக ஓடி ஓயாமல் ஒழியாமல் ஏதாவது சிந்தனையை முளைக்க பண்ணிக்கொண்டே இருக்கிறது. பெருங்காயம் செலவான விட்டும் அது இருந்த பாத்திரத்தில் நெடி விடாமல் இருக்கிறதோ இல்லையோ, அந்த மாதிரி நாம் அனுபோகங்களை அனுபவித்து தீர்த்த பின்னும் அதன் நெடி விடாமல் இருக்கிறது. அதைத்தான் வாசனை, ஜன்மாந்திர வாசனை, சம்ஸ்கார வாசனை என்றெல்லாம் சொல்வது. அது என்ன பண்ணும் என்றால் அந்த அனுபோகத்தை பற்றிய எண்ணத்தை மனசில் கிளப்பிக்கொண்டே இருக்கும். அதை மறுபடி அடைந்து அனுபவிக்க என்ன வழி என்று மனசை பிளான் போட வைத்து கொண்டே இருக்கும். இந்த நெடி அடங்கினால்தான் வாசனாக்ஷயம் என்பது இதுதான். மனஸ் நின்று போகும். நின்று போகும் என்றால் முடிந்து போகும் என்று அர்த்தம். ஓடுகிற ஒன்று நிற்குமானால் அதுதானே ஓட்டத்திற்கு முடிவு. ஜல பிரவாகம் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒன்று, அணை போட்டு ஜலத்தை நிறுத்துகிறோம் என்றால், நின்று போகும்படி செய்கிறோம் என்றால் அப்போது ஓட்டம் முடிந்து விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் சதா ஓடிக்கொண்டே இருக்கும் மனஸ் நின்றது என்றால் அது முடிந்து போய்விட்டதென்று அர்த்தம். ஒரே விஷயத்தில் மனஸ் நிற்பது வேறு, இப்போது நான் சொல்கிற நிற்பது வேறு. ஒரே விஷயத்தில் மனஸ் நிற்கும் போது மனசில் பூராவாக அந்த விஷயமே வியாபித்து கொண்டிருக்கும். வேற எந்த விஷயமும் அப்போது மனசில் முளைக்காது. அப்படி மனசை ஒன்றிலேயே நிறுத்துவதும் மகா கஷ்டம்தான். மனசை இல்லாமல் பண்ணி முடித்து விடுகிற நிறுத்தலுக்கு முந்தினபடி இப்படி அதை ஒன்றிலேயே நிறுத்துவதுதான். ஒரு குரூரமான மிருகம் நாலா திசையிலும் பாய்ச்சு காட்டி ஓடிக்கொண்டே இருக்கிற வரையில் அதை எப்படி குறிவைத்து ஷூட் பண்ண முடியும்? அது ஒரு இடத்தில் நிற்கும்படி பண்ணினால் அப்போது ஷூட் பண்ணிவிடலாமா அல்லவா? அப்படி நானா தினுசு சிந்தனைகளில் ஓடிக்கொண்டிருக்கும் மனசை ஒரே விஷயத்தில் நிறுத்தினால்தான் ஷூட் பண்ண முடியும். இப்படி ஒரே விஷயத்தில் நிற்கிற போது மனஸ் என்பதே இல்லாமல் போய்விடவில்லை, அது இருக்கிறது. ஆனால் பல எண்ணங்களில் வாய் வைப்பதாக இல்லாமல் ஒரே எண்ணத்தில் தன்மயமாகி இருக்கும். நான் சொல்கிற மனசின் அழிவாகிய நின்று போதலுக்கு இது பூர்வாங்கம். இதற்கு அப்புறம் மனசே இல்லாமல் போய்விட வேண்டும். அப்போதுதான் ஆத்ம சாட்சாத்காரம் உண்டாகும். அதாவது ஜீவபாவம் போய் தான் பிரம்மமே என்பது தெரியும். ஆனால் இப்படி ஒன்றிலேயே மனசை நிறுத்துவது, அப்புறம் ஒன்று என்ற எண்ண வேரையும் பிடுங்கி போட்டுவிட்டு மனசையே வேரோடு அழிப்பது என்றால் என்ன பிரம்ம பிரயத்தனம் பண்ணினாலும் முடியுமா என்று இருக்கிறது. காரணம், அநாத்திய வித்யா வாசனையா பிரவர்த்தமானே என்று சொன்னபடி எப்போது ஆரம்பித்தது என்றே சொல்ல முடியாத காலத்திலிருந்து ஜன்ம ஜன்மாவாக மனசு துணியின் மேலே ஏறிவிட்ட அஞ்ஞான வாசனை சிக்கு அத்தனை தடிப்பாக ஆகியிருப்பதுதான். இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் இருந்தால் ஈஸ்வர அனுகிரகம் ஏற்பட்டு இந்த ஜன்மாவில் இல்லாவிட்டாலும் இனிமேலே வரப்போகிற ஒரு ஜன்மாவிலாவது இந்த மகா பெரிய லட்சியமான மகா பெரிய ஆனந்தமான பிரம்ம சாட்சாத்காரம் தான் பிரம்மமே என்று தெரிந்து கொண்டு அப்படியே இருக்கிற சாஸ்வதமான நிலை சித்திக்கும். இப்போது ஈஸ்வர அனுகிரகம் என்று சொன்னேனே, அந்த ஈஸ்வரன் யார் என்றால் ஜீவ ஜகத்துகள் மாயையின் ஷோவாகவே இருந்தாலும் அந்த ஷோவில் எத்தனை ஒழுங்குகள் இருக்கின்றன. தாறுமாறான பைத்தியக்கார கூத்தாக இல்லாமல் அது அழகான நாடகமாக அல்லவா இருக்கிறது. அதில் ஒரு அல்ப அம்சமே ஆன இந்த மனுஷ மனஸ் வேண்டுமானால் பைத்தியமாக கூத்தாடுகிறதே ஒழிய மற்றபடி எத்தனையோ பெரிய சூரிய சந்திர நட்சத்திர கிரக சஞ்சாரங்களிலிருந்து ஒரு சின்னஞ்சிறிய அணுவுக்குள் பரமாணுவின் சஞ்சாரம் வரை எல்லாம் எத்தனை ஒழுங்காக நடக்கின்றன. இந்த மனசையும் கூட நிறுத்திவிட்ட மகா பெரியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடமிருந்து அப்படி நிறுத்தி வைப்பதற்கு வழியாக எத்தனை ஒழுங்குமுறைகள் தர்மம் தர்மம் என்ற பெயரில் வந்திருக்கிறது. இன்னும் இன்ன காரணத்துக்கு இன்ன விளைவு என்ற ஒழுங்கு தப்பாமல் எத்தனையோ கோடி சமாச்சாரங்கள் ஒன்றுக்கொன்று கை கொடுத்து பின்னிக் கொண்டு போவதால் தானே இந்த பிரபஞ்ச வாழ்க்கை ஒரு சீரில் ஏற்பட்டு யுகாந்திரமாக தடம் புரளாமல் நடந்து கொண்டு போகிறது. இதையெல்லாம் கவனித்தோமானால் பரமார்த்த தசையில், அதாவது தத்துவ திருஷ்டியில் ஜீவ பிரம்ம பேதம் இல்லை என்று பார்க்கும்போது ஜீவ ஜகத்துக்கள் மாயை என்றாலும் நடைமுறையாக தெரியும் விவகார தசையில் பார்த்தோமானால் இதுகளையும் திறம்பட திட்டம் போட்டு நடத்தி வரும் ஒரு மகா பெரிய புத்தி, மகா பெரிய சக்தி இருப்பதாக தெரியும். அதைத்தான் ஈஸ்வரன் என்பது. பிரம்மம்தான் மாயையோடு கூடி, கூடி என்றால் அசலே கூடியில்லை, அது எதனோடும் கூட்டு சேர முடியாத தனி தத்துவம். ஆனாலும் மாயையோடு கூடின மாதிரி இருந்து கொண்டு ஜீவ ஜகத்துகளை ஆக்கி நிர்வாகம் பண்ணும் ஈஸ்வரனாக இருக்கிறது. அவனுடைய ஆதீனத்தில்தான் ஜீவலோகம் பூராவும் இருப்பது. ஆகையால் நமக்கு மாயை விலகி நாம் அவனுடைய ஆதீனத்திலிருந்து விடுபட்டு அவனுக்கும் ஆத்மாவாக உள்ள பிரம்மமாக நம்மை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு அவனுடைய அனுபூதி இல்லாமல் முடியாது. அதாவது ஈஸ்வர அனுகிரகத்தால் தான் மனசு நின்று போய் ஒரு வழியாக தொலைந்து போய் சாட்சாத்காரம் ஏற்படணும். மாயா லோகத்தில் சகல கர்மாவுக்கும் பலனை தருபவன் ஈஸ்வரன்தான். இதிலே இன்ன காரியத்திற்கு இன்ன விளைவு என்று எத்தனையோ கோடி விதிகள் அவன் போட்டபடிதானே நடக்கின்றன.
அப்படி நாம் பண்ணும் ஒவ்வொரு காரியத்திற்கும் விளைவாக கிடைக்கும் கர்ம பலனும் அவன் கொடுத்துத்தான் கிடைக்கிறது. கர்மா பண்ணுவதும் அதற்கு பலன் அனுபவிப்பதும் தான் திரும்ப திரும்ப ஜன்மங்களை கொடுத்து நம்மை சம்சார சக்கரத்திலேயே சுற்றி கொண்டிருக்க செய்வது. கர்மா நின்று போனால்தான் காரியமே இல்லாத பிரம்மமாக இருக்க முடியும். கர்மாவில் ஜீவனை தூண்டிவிடுவது மனஸ்தான். மனசின் விருப்பங்களின்படி ஏவலின்படிதான் நாம் எந்த காரியமும் செய்வது. ஆகையால் மனஸ் நின்றாலே கர்மா நிற்கும். மனசோ தன்னால் நிற்கவே மாட்டேன் என்கிறது. ஒரு வஸ்து எப்படி தன்னைத்தானே அழித்து கொள்ள முடியும்? துப்பாக்கி தன்னைத்தானே எப்படி ஷூட் பண்ணிக்கொள்ளும்? ஆகவே மனஸ் செய்யக்கூடியது தான் அழிய மாட்டோமா மாட்டோமா என்ற தீவிரமான தாபத்தோடு கூட தான் அழிந்த பிறகு உண்டாகிற ஜீவ பிரம்ம அபேத நிலையை பற்றி சதாவும் நினைத்து கொண்டிருப்பதுதான். இதற்கு பேர் நிதித்தியாசனம் என்பது. விடாமுயற்சியோடு இதை பண்ண வேண்டும். அத்வைத சாதனை என்பதன் ஜிஸ்ட் சாராம்சம் இப்படி விடாமுயற்சியோடு நினைப்பதுதான். இதுவும் ஒரு காரியம்தான். நடப்பது காலின் காரியம், தின்பது வாயின் காரியம் என்கிற மாதிரி நினைப்பது மனசின் காரியம். எல்லா காரியங்களையும் கவனித்து பலன் தருபவன் ஈஸ்வரன் தான் என்று சொன்னேன் அல்லவா? அவன் இந்த நிதித்தியாசனமாகிய நினைப்பு காரியத்தையும் கவனித்து கொண்டே இருப்பான். விடாமல் அதை நாம் தொடர்ந்து கொண்டே போனால் தன்னுடைய பழைய கர்மா பாக்கி முழுவதையும் தீர்த்து கட்டிவிடுகிற அளவுக்கு இவன் இந்த நிதித்தியாசன கர்மாவை பண்ணிவிட்டான் என்று அவன் தீர்ப்பு பண்ணி நம்முடைய தனி மனசை, நாம் பிரம்மத்திற்கு வேறான ஜீவன் என்று நம்மை தனிப்படுத்தி காட்டும் மனசை இல்லாமல் போய்விடும்படியாக அனுகிரகம் பண்ணுவான். இதைத்தான் ஈஸ்வர அனுகிரகம் ஏற்பட்டு பிரம்ம சாட்சாத்காரம் சித்திக்கும் என்று சொன்னது. நம்முடைய ஜன்மாந்திர கர்மா எல்லாம் தீர்கிற அளவுக்கு கணக்கு தப்பாமல் நாம் சாதனை பண்ணினால்தான் அனுகிரகிப்பான் என்று இல்லை. அப்படி துல்லியமாக கணக்கு பார்த்துத்தான் அனுகிரகிப்பது என்றால் அதற்கு அனுகிரகம் என்றே பெயர் சொல்லப்படாது. மெக்கானிக்கலாக கணக்கு சரிபார்த்து ஒரு வியாபாரி அல்லது அக்கவுண்டன்ட் பண்ணுகிற மாதிரி செய்வதற்கு அனுகிரகம் என்று பெயர் சரியில்லை. பிரேமை, கருணை, மன்னிக்கிறது, கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் போனால் போகிறதென்று தூக்கி போடுகிற தாட்சிண்யம், இதெல்லாம் சேர்ந்திருப்பதுதான் அனுகிரகம். அனுகிரகம் என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் தோன்றுகிறது. அனு என்பது அனுசரித்து, அதாவது தொடர்ந்து போவது என்று அர்த்தம் கொடுக்கும். கிரகம் என்றால் பிடித்து கொள்வது. நாம் ஈஸ்வரனை அவனுடைய நிர்குணமான பிரம்மஸ்வரூபத்தில் தொடர்ந்து போய் பிடிக்க முயற்சி பண்ணும்போது ஈஸ்வரனும் நம்மை தொடர்ந்து வந்து பிடித்து கொள்வதுதான் அனுகிரகம். அவனை பிடிப்பதில் ஒரு குறியாக இல்லாமல் இந்த மனஸ் மறுபடி எங்கேயாவது ஓடும். ஆனாலும் அவன் அதை தொடர்ந்து, அதாவது துரத்தி கொண்டே வந்து பிடித்து அது தன்னை பிடிக்கும்படி பண்ணுவதுதான் அனுகிரகம். தன்னை என்றால் மாயையோடு கூடின நிலையில் உள்ள ஈஸ்வரனையும் தான், மாயா சம்பந்தம் இல்லாத பிரம்மத்தையும் தான். ஏனென்றால் நம் மாதிரி ஈஸ்வரனும் மாயா சம்பந்தம் உள்ளவன்தான் என்றாலும் நாம் மாயைக்கு அடிமைப்பட்டு மதியிழந்து ஆத்மஸ்வரூபத்தை மறந்திருப்பது போல இல்லாமல் அவன் மாயையையும் தனக்கு அடிமையாக வைத்துக்கொண்டு இத்தனை மாயா காரியம் பண்ணுகிற போதிலும் பூர்ணமான பிரம்ம அனுபவத்துடன் இருப்பவன். ஆகையால் அவனை மாயா சகித்த ஈஸ்வரனாகவே நாம் பிடித்தாலும் அவன் மாயா ரகித்த பிரம்மமாக நம்மை தன்னோடு ஐக்கியம் பண்ணிக்கொள்வான். மாறி மாறி ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் ரன்னிங் ரேஸ் எப்படி நடக்கிறதென்றால், ஜீவன் அவனை பிடிக்க முயற்சி பண்ணுகிற போது அவன் ஏகப்பட்ட கர்மா பாக்கி உள்ள இவனுக்கு நாம் அத்தனை சுலபத்தில் எல்லா சம்பத்துக்களுக்கும் மேற்பட்ட சாட்சாத்காரத்தை கொடுத்தால் தர்ம நியாயமே இல்லை என்று பிடிபடாமல் ஓடுவது. அதனால் ஜீவ மனசு அவன்தான் பிடிபடலையே என்று அலுத்து போய் தனக்கு பிடிபடுகிற கண்ட கண்ட விஷயங்களில் ஓடுவது. அப்போது ஈஸ்வரன் கருணையோடு அவனை தொடர்ந்து துரத்தி கொண்டு வந்து பிடித்து தன்னை அவன் பிடித்து கொள்ளும்படி பண்ணுவது. ஆனாலும் இதை ஒரே வீச்சில் ரொம்ப லீனியன்ட்டாக செய்வது கர்ம தர்மத்திற்கு ஏற்றதில்லை என்பதால் தான் தொடருவதையும் பிடித்து கொள்வதையும் ஜீவன் தெரிந்து கொள்ளாத அளவுக்கு அத்தனை சூக்ஷ்மமாக செய்து மனசை அப்பப்போ ஆத்ம விஷயத்தில் ஈடுபடும்படி, அதுதான் அவனை பிடித்து கொள்வது. ஆனாலும் ரொம்ப லேசாக தொடுவது, அப்படி செய்வது. லேசான பிடிப்பை ஜீவன் இருக்க பண்ணிக்கொண்டு அதற்கான காலம் வருவதற்கு முன்னாடியே விடுபட்டு விடாமல் சமயத்திலே அவனிடமிருந்து நழுவி விடுவது. ஜீவன் மனசை தரிகட விடுவது. அப்புறம் அதற்குள்ளே இவன் அமிர்தத்திலே முழுகக்கூடாது என்று நாம் விலகி கொண்டால் இவனானால் ஜலத்திலே கூட முழுகாமல் சாக்கடையில் போய் விழுகிறானே என்று ஈஸ்வரன் பரிதாபப்பட்டு மறுபடி கொஞ்சம் பிடிபடுவது என்று இப்படி இழுத்து அடிக்க வேண்டிய மட்டும் இழுத்தடித்துவிட்டு காலக்கிரமேன ஜீவன் நன்றாகவே மனசு முழுவதையும் லட்சியத்தில் முழுக்கும்படி பண்ணி அப்போது ஈஸ்வரன் ஒரே துரத்தாக துரத்தி ஒரே பிடியாக பிடித்து, அதாவது அனுகிரகம் என்பதை பூர்ணமாக செய்து சாட்சாத்காரத்தில் சேர்ப்பது என்று நடக்கிறது. கர்மபலதாதா என்பவன் ஒரு நியாயாதிபதியின் காரியத்தை செய்வதால் ரொம்ப கண்டிப்புடனேயே கணக்குப்படி பலன் தரவும் உரிமை பெற்றவன். அவன் அப்படி செய்தால் நியாயமில்லை என்று சொல்ல நமக்கு உரிமை இல்லை. ஆனாலும் பரம கருணையோடு அவன் கர்ம பலனை எவ்வளவோ குறைத்து கண்டோன் பண்ணியே அனுகிரகம் செய்கிறான். ஒரே ஸ்ட்ரிக்டாக இல்லை என்பதற்காக ஒரே லீனியன்ட்டாகவும் இல்லை. உச்சத்திலெல்லாம் உச்சமான ஒரு நிலையை சாஸ்வதமாக கொடுக்கும்போது ரொம்பவும் தகுதியே பார்க்காமல் பண்ணினால் சரியில்லைதானே.
பத்து வருஷம் ஜெயில் தண்டனை பெற வேண்டியவனுக்கு ஒரு வருஷம், இரண்டு வருஷம், மிஞ்சினால் ஐந்து வருஷம் வரை குறைத்து சிக்ஷை காலத்தை பாதி அளவு வரை பண்ணுவதை வேண்டுமானால் கருணையால் கனிவிக்கப்பட்ட நீதி என்று சொல்லலாம். அதற்கும் ஜாஸ்தி குறைத்தால் நீதி நியாயமே கிடையாதா என்று தானே கேட்க தோன்றுகிறது. இங்கேயோ தண்டித்து கர்மா என்ற குற்றத்தை தண்டித்து தீர்ப்பதோடும் விஷயம் முடியவில்லை. கர்மநாசம், மனோநாசம் இவைகளோடு கதை முடியாமல் ரொம்ப பெரிய வெகுமதியாக சாட்சாத்காரம் என்பது வேறு கிடைக்கிறது என்னும்போது ஒரு அளவுக்குத்தான் ஈஸ்வரன் மன்னிக்க முடியும் என்று தெளிவாகும்.